வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைவில் கொள்ளுங்கள், நாளை நம் மனதையும் உடைக்க இரு மடங்கு வருவார்கள் என்று.
நண்பர்களே, பொதுவாக வாழ்க்கையில் வந்து நம்ம யாரோட மனதையுமே காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு மற்றவங்க மனசை காயப்படுத்தினா நாளைக்கு நமக்கு அது திரும்ப வரும். வேற யாராவது வந்து நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. அதனால நண்பர்களே, என்னைக்கும் யாரோட மனசையுமே நீங்கள் காயப்படுத்தாதுங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ வாழ்க்கையில் அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
இழந்தது அது நமக்கானதில்லை என்பதை புரிந்து கொண்டால்தான் வாழ்க்கையில் அமைதி நிலவும்.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம இழந்திருப்போம். ஆனால் நம்ம அதை இழந்ததை நினச்சே நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்போம். உண்மை என்னன்னா நண்பர்களே, நம்ம இழந்த விஷயம் வாழ்க்கையில் ஒருவேளை நமக்கானதாக இல்லாமல் கூட இருக்கலாம். நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு உண்மை என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நமக்கு பிடிச்சதை நம்ம இழந்திருந்தோம்னா கண்டிப்பாக அதை விட ஒரு நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நன்றி நண்பர்களே.